பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், புதன் ஒருவருடைய ஜாதகத்துல, அதாவது லக்னத்துல இருந்தால், அதாவது 1000 குற்றங்கள் தோஷங்கள் நீங்கும் என்று அர்த்தம். அதாவது புதன் ஒரு மிக அற்புதமான கிரகம். புதனை பொறுத்த வரைக்கும் மிதுனம் கன்னி ஆகிய இரண்டு வீடுகள். அதுல மிதுனம் இரட்டை ராசிகளாக இருக்கக்கூடியவர், அதாவது ஆண் பெண் கலந்த மாதிரியும், அதே மாதிரி கன்னியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல கன்னி ஒரு ஒரு இருக்கிற மாதிரியும் அந்த அமைப்புல இருக்கும், உருவ அமைப்புல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது புதன் பகவான் அதாவது பாவரோட சேர்ந்தால் பாவங்களை செய்வார், அதாவது சுபரோட சேர்ந்தால் சுப காரியங்களை எல்லாம் செய்வார். ஆகவே புதன் பொறுத்த வரைக்கும் தனித்து இருந்தால் மிக பெரிய அற்புதமான நற்பலன்களை எல்லாம் செய்வார். அதாவது குறிப்பாக லக்னத்துல புதன் பகவான் இருந்தால் கண்டிப்பாக 1000 குற்றங்கள் தோஷங்கள் நீங்கும் என்று அதாவது பெரிய வருஷாதி நூல் என்ற ஜாதக மூல நூல்ல சொல்றாங்க இதை பத்தி. ஆக இந்த புதனை பொறுத்த வரைக்கும் சாப விமோசனம்னு சொல்லலாம். அதனாலதான் திருவெண்காட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்க புதன் பகவான் மிக அற்புதமாக அமைந்திருக்கிறார். அந்த ஆலயத்துல நீங்க புதன் பகவானை சென்று வழிபடுவதனாலும், அங்க இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு எதிரில் இருக்க தீர்த்த குளத்தில் நீராடி வழிபடுவதனாலேயோ அனைத்து விதமான தோஷங்களும் உங்களுக்கு நீங்கும்.